நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ EffortsNeverFail, அதாவது முயற்சி தோல்வியை தராது, முயற்சி என்றும் தோல்வியை தழுவாது அப்படின்ற மாதிரி அருமையான வாசகத்தோட விடாமுயற்சியினுடைய Second Look release ஆயிடுச்சு. ஸோ செகண்ட் அண்ட் தேர்ட் லுக்குன்னு சொல்லலாம். செகண்ட் அண்ட் தேர்ட் லுக்கு வெறித்தனம்னா அதாவது அதுக்கு வார்த்தையே இல்லைன்ற அளவுக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. அதாவது அந்த படத்தினுடைய டைரக்டர் மகிழ் திருமேனி ஒரு இடத்துல சொல்றாரு, படங்களை வந்து பொதுவாக கலாய்க்கிறதுக்குன்னே வருவாங்க ஒரு குரூப்பு, அந்த குரூப்பை அடிச்சு உட்கார வைக்கணும், உட்கார வச்சாலே நம்ம வின் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. நம்மளுடைய வெற்றி அங்கேயே உறுதியாயிருச்சுன்றாரு. அதே மாதிரி Second Look தேர்ட் லுக் வச்சு அடிச்சு உட்கார வச்சிட்டாரு. ஏன்னா thala ajithkumar வந்து கிண்டல் பண்ணணும்னே ஒரு குரூப் இருக்கு, இப்ப இல்லை அப்ப இருந்தே இருக்கிறாங்க. ஆனாலும் எவ்வளோ ட்ரை பண்ணுவானுங்க, அவனுக்கு தரம் அவ்வளோதான் அப்படின்றதுனால அவங்களால ஒரு ரேஞ்சுக்கு மேலே அது போக ajithfans வந்து ஒரு மாதிரி வெறித்தனமா இருக்கிறதுனால அவங்களால ஒரு லிமிட்டை தாண்டி போக முடியாது. ஸோ இவங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, இந்த குழந்தை மாதிரி தவி தவி பார்ப்பாங்க, ஒன்றும் இருக்காது. ட்ரோல் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், ஏய் அவருக்கு தொப்பை இருக்குடா, டே அவருக்கு வெள்ள முடிடா, அது இதுன்னு எதையாவது சொல்லி பார்ப்பானுங்க, அடிச்சு உட்கார வச்சுருவாங்க ajithfans. இது நடக்கும். ஸோ அதனால இருந்தாலும் அதை ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சவனை கூட அடிச்சு ஆஃப் பண்ணிட்டாங்க. இந்த செகண்ட் அண்ட் தேர்ட் லுக் வச்சு செம்மையா இருந்தது second and third look. So second and third லுக்லேயே தெளிவாக கதையை தெரிஞ்சிச்சு ஆல்மோஸ்ட் அவ்வளோதான். டிராவலிங்கு அண்ட் அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஹண்டிங், ஏதோ தேடி போறாரு. அந்த இப்போ கம்பியை வச்சுட்டு அவர் நிற்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பேட்டையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அந்த கம்பியை வச்சுட்டு சர்ச்சுக்குள்ள நடப்பாரு. சர்ச் ஃபைட் சீன் இருக்கும். அந்த ஃபைட் சீன் வைப்பு ஆல்மோஸ்ட் யாரையோ தேடி போய் அடிச்சு முடிக்கலாம்னு போறாரு. ஃபைட்டு வந்து ஆல்மோஸ்ட் வந்து செம்ம மாசான ஃபைட்டு, கிளாஸான ஃபைட் எல்லாமே இருக்கும் அப்படின்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை, பார்த்தாலே தெரியுது. அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரேசிங்கு, டிராவலிங்கு, சேசிங்கு இதெல்லாம் தான் படம். அண்ட் இதுதான் இதே ஒரு எமோஷனலான ஒரு மொமெண்ட்டை கனெக்ட் பண்ணுது. நீங்க பாத்தீங்கன்னா அந்த அவர் நிற்கும் பொழுது அவர் கையில என்னதான் கம்பி இருந்தாலும் நெஞ்சில கை வச்சிருப்பாரு. அவருக்கே உள்ள சிக்னேச்சர் ஸ்டைல். இப்ப இல்ல, அஜித் வந்து காதல் மன்னன் அஜித்தா இருக்கும் பொழுது அவர் நெஞ்சில கை வச்சாலே அந்த படம் ஹிட்டு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பல படங்கள் இருக்கு, சொல்லிக்கிட்டே போலாம். ஸோ அந்த அதை தான் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா பல இடத்துல அவர் வந்து எமோஷனலா கனெக்ட் ஆனாலும் வெளியில கூட நீங்க ரியல் லைஃப்ல விட்டுருங்க, ரியல் லைஃப்ல கூட வெளியில அவருக்கு ஒருத்தர் மரியாதையா கும்பிட்டாங்களும் சரி, அவருக்கு வணக்கம் வச்சாங்களும் சரி, அவர் நெஞ்சில தான் கை வைப்பாரு. ஸோ அது அவருக்கான ஒரு ஸ்டைல். அந்த ஸ்டைல்ல அவர் நிற்கும் பொழுது கையில கம்பியோட எவனையோ ஒருத்தனை அடிக்க போறாரு, இல்லை ஏதோ ஒரு கூட்டத்தை தேடி போறாருனாலும் நெஞ்சில கை வைக்கிறார். ஸோ ஏதோ ஒரு எமோஷனல் மொமெண்ட்டை அந்த இடத்துல கனெக்ட் பண்றாங்க. தேடி போறான்றது காரு ரெண்டுமே செம்ம ஸ்டைலா. குறிப்பா வந்து கோபி பிரசன்னா வந்து இந்த இடத்துல நம்ம வாழ்த்தியே ஆகணும். அந்த மனுஷன் இதுக்கு இறங்கி வேலை பார்த்திருக்காரு. இந்த ரெண்டு போஸ்டருக்கும் செகண்ட் லுக்கும் தேர்ட் லுக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவ்வளவு அருமையான போஸ்டர். போஸ்டர்ல கதையை சொல்லி முடிச்சுட்டாங்க, அவ்வளவுதான். இதுதான் கதை. இனிமேல் தலையினுடைய ஆட்டத்தை பார்க்க தலை ரசிகர்கள் தயாராகணும், அது மட்டும்தான் பாக்கி இருக்கே ஒழிய. ரெண்டாவது, நான் எப்பயுமே நினைப்பேன், அதாவது எனக்கு ஒரு ஆணித்தனமான நம்பிக்கை, விஜய் ஃபேன்ஸு ஒன்னை வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்கன்னா அது ஹிட் ஆயிரும். விஜய் ஃபேன்ஸ் ஒன்று பிடிக்குன்னா தான் அது தோத்து போவோம். அப்படித்தான் விஜய் தோத்துக்கிட்டே இருக்காரு வைங்களேன். விஜய் ஃபேன்ஸ் ஒன்று பிடிக்கல, எனக்கு இது நல்லா இல்லை, ஆச்சா பூச்சான்னு கதற ஆரம்பிச்சிட்டாங்களோ, அது வந்து படமா இருக்கட்டும், சின்ன போட்டோவா இருக்கட்டும், ஒரு போஸ்டா இருக்கட்டுமே, அது ஹிட் ஆயிரும். அது வந்து எனக்கே பர்சனலா தெரியும் வைங்களேன். என்னுடைய பர்சனல் லைஃப்ல இருந்து நல்லா கனெக்ட் பண்ண முடியும். ஸோ அதே வகையில பார்க்கும்பொழுது இதை வந்து நேத்துல இருந்தே கதற ஆரம்பிச்சாங்க. இப்படி நெஞ்சில கை வைக்கிறது வந்து நாங்க நண்பன்ல கொண்டு வந்து, அட வெண்ண நண்பனே ரீமேக்குடா, ரீமேக்கு 3 டேட்ஸ் ரீமேக், 3 டேட்ஸ்ல அமெரிக்கால அதை பண்ணுவாரு, அதைத்தான் உங்க ஆள் பண்ணுவாரு, நீங்க கண்டுபிடிச்சது இல்ல. அதுக்கு முன்னாடில இருந்து இது அஜித்துக்கான சிக்னேச்சர் செயல் அவர் தான் அப்படின்ற மாதிரி. அப்புறம் ஏதோ ஜில்லாவோ அது எந்த படம் தெரியல, கத்தியே ஜில்லாவோ எங்கேயோ கம்பியை பிடிச்சி செவுத்தை பார்த்து நிக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் இருக்கு. இவரும் அதை பார்த்து தான் கம்பியை பிடிச்சி நிக்கிறாருன்னு எடுத்து போட்டுருக்காங்க. ஏன்னா அந்த போஸ்ட், அதாவது விஜய் இருக்கிற அந்த போஸ்ட்ல அவர் கம்பியை பிடிச்சி நிப்பான்றதெல்லாம் உண்மைதான். அவர் கம்பியை பிடிச்சி நிற்கும் பொழுது அந்த போஸ்ட்ல இருக்கிற மொத்தமும் நம்மளை கவர் பண்ணும். அதாவது விஜயை தவிர மொத்தமும் அந்த போஸ்டோட லுக்கு, அந்த போஸ்டோடைய என்ன சொல்றது பிக்சல் இது வரைக்கும், அதாவது பிக்சல் எவ்வளவு அப்படின்ற அளவுக்கு நம்ம பார்க்க போவோம். போஸ்ட் நம்மளை கம்ப்ளீட்டா டிஸ்ட்ராக்ட் பண்ணும். ஆனா இது அதாவது விடாமுயற்சியினுடைய செகண்ட் லுக்கோ தேர்ட் லுக்கோ நீங்க அதுல அவர் நிக்கிறத பாத்தீங்கன்னா அவர் மட்டும்தான் நம்மளை அட்ராக்ட் பண்ணுவார். அதுதான் அஜித்துக்கும் விஜய்க்குள்ள டிஃபரன்ஸ். அஜித் ஒரு இடத்துல நின்னாருன்னா அவர் மட்டும்தான், அதுதான் ஸ்கிரீன் பிரசன்ஸ். அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு அப்புறம் தல அஜித்துக்கு மட்டும்தான் இருக்கு. அப்ப அங்க நிக்கும் பொழுது அஜித் மட்டும்தான் நம்மளை கவர் பண்றாரு. ஆனா நீங்க இந்த போட்டோ எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கீங்களா, அந்த போட்டோ ஃபுல்லா நம்மளை அட்ராக்ட் பண்ணும். இவர் கம்பியை பிடிச்சி நிக்கிறதெல்லாம் வந்து அந்த போட்டோவை பார்த்து முடிச்சு, ஓ இவர் தானா இது, விஜய் தானான்ற மாதிரி தெரியும். இப்படி நேத்துல இருந்து அவர் நெஞ்சில கை வச்சது, ஒரு கம்பியை பிடிச்சி நிக்கிறது, எங்களை பார்த்தா நிக்கிறாரு நிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நேத்துல இருந்து கதறா கதறன்னு கதறிட்டு இருந்தாங்க. அவங்க கதறிட்டு இருந்தாங்கனால அது ஹிட்டு. அது வந்து சொல்லாமலே சொல்லிடலாம். தமிழ் சினிமால அது எல்லாருக்குமே தெரியும். ஏன் சூர்யா ஃபேன்ஸுக்கு தெரியும், விக்ரம் ஃபேன்ஸ், அவங்க அழாத இடமே இல்லை, போய் உட்காந்து அழாத இடமே இல்லைன்னு சொல்லி அழுது வைப்பாங்க. அதே மாதிரி நேற்று பூரா அழுது வச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை வச்சே இந்த மகிழ் திருமேனி ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாரு தான் சொல்லுவேன். அதாவது எதிரிகளை அழ வச்சுட்டாரு. இவங்க தான் அந்த ட்ரோல் பண்ற கேங் ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி ஏதோ நம்ம சாதிச்சிட்டோம்னு நினைக்கும் பொழுது இவங்க இன்னும் வளரவே இல்லைன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த கேங்கே நேற்று வந்து ஆஹா நல்லா இருக்கேடா அப்படின்ற மாதிரி சால்ட் லுக் மட்டும் தான் இருக்கு, இது என்னடா salt and pepper look, salt look மட்டும் தான் இருக்குன்னு கிண்டல் பண்றானு. டேய் உங்களால ஒண்ணுமே இல்லை, அவரு சால்ட் லுக்கே வச்சிருக்காரு. நீங்க அந்த சால்ட் லுக் இருக்க வேண்டிய இடத்துல நீங்க என்னத்தை வச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியும். விக் இல்லாம இன்னைக்கு அவரால் நடிக்கவே முடியலையே, உங்க நிலைமை அப்படி இருக்கு. நீங்க அவரோட சால்ட் லுக்கு கிண்டல் பண்ற அளவுக்கு நீங்க ஒரு ஆளா அப்படின்னு நம்ம திருப்பி கேட்கலாம். நம்ம அதை கேட்கறது இல்லை. ஏன்னா நம்ம வந்து அதாவது அஜித்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அவரு ஒரு கல்ட் ஸ்டேட்டஸ் அடைஞ்சிட்டாரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்படி வந்து அதாவது அவருடைய ரசிகர்களாலையும் மக்களாலையும் பார்க்கப்பட்டாங்களோ அந்த ஸ்டேட்டஸ் அடைஞ்சிட்டாரு. எப்படி வந்தாலும் நாங்க பார்க்க தயாரா இருக்கோம், வந்தா மட்டும் போதுன்ற ஒரு ஸ்டேட்டஸ் அடைஞ்சிட்டாரு. இங்க விஜய் மாதிரி விக்க வச்சுட்டு இதை வச்சுட்டு ஏஜ் ரிவர்ஸ் போறது, ஏஜ் ரிவர்ஸ்லாம் அஜித்துக்கோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தேவையே இல்லை. ஏஜ் ரிவர்ஸ் போறேன்னு என்னத்தையாவது உட்காந்து பண்ணிட்டு இருக்கிறதுலாம் தேவையே இல்லை. அவங்க எல்லாம் அப்படி வந்து நின்னாங்கன்னா பாக்குறதுக்கு படபடையா கிளம்பி வண்டி வண்டியா இறங்குறது கூட்டம் இருக்கு. உங்களை மாதிரி உட்காந்து மார்க்கெட்டிங் பண்ணி செத்து சுண்ணாம்பாய் கடைசியில வந்து இறங்குறதுக்கு உண்டான ஆள் இல்லை. ஸோ எப்படி வந்தாலும் அஜித்தை பாக்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. இதுல தரமாவே இருக்காரு. அவருடைய ஒரு ட்ரெஸ் தான் போட போறாருன்னு நினைக்கிறேன். ஒரு 24 மணி நேரத்துல இருந்து 48 மணி நேரம் கூடி கூடி பண்ணா 3 நாளுக்குள்ள படம் முடிகிற மாதிரி தான் ஏதோ ஒரு நல்ல கான்செப்ட். நம்ம முதலே சொன்ன மாதிரி பிரேக் டவுனை தான் இவங்க எடுக்கிறாங்க அப்படின்றது மட்டும் தோணுது. பிரேக் டவுன் மட்டும் எடுத்து வச்சாங்களோ அவ்வளவுதான், இந்த படம் ஹிட்டார ஹிட்டு. நான் சொல்றேன் மினிமம் பிட் வந்து 400 கோடியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 400 கோடி மினிமம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் நீங்க பேச ஆரம்பிக்கலாம். அஜித் ஃபேன்ஸுக்கு இதுதான் வந்து ஹையஸ்ட் கலெக்டட் மூவி ஆஃப் 2024 இருக்கலாம். அதே நேரத்தில் அஜித்தினுடைய கரியர் பெஸ்ட் கலெக்ஷன் அந்த படம் வரதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. பிரேக் டவுன் ரீமேக் பண்ணா. அப்படி இல்லைனாலுமே இந்த ஃப்ரெண்ட்ஸினஸ், அதாவது இந்த Second Look தேர்ட் லுக் வச்சு மட்டுமே கிரியேட் பண்ண ஃப்ரெண்ட்ஸினஸ் வந்து படம் முழுக்க இருந்ததோ, மகிழ் திருமேனியுடைய யூஸ்வல் ஸ்டைல்ல சிக்னேச்சர் ஸ்டைல்ல படம் இருந்ததோ, இந்த படத்தை எவன் நினைச்சாலும் நிறுத்த முடியாத அளவுக்கு சூப்பரா படம் வந்துடும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை பத்தி நமக்கு தெரிஞ்ச ஒரு தகவலை சொல்லிடுறேன். என்னன்னா படம் வந்து இப்போ நவம்பர்ல வந்து, அதாவது அக்டோபர் எண்டு நவம்பர்ல வந்து இப்போ ஆல்மோஸ்ட் வந்து வேட்டையனும் கங்குவாவும் கிளாஷ் பண்ற அளவுக்கு இருக்கு. ஸோ அது ஆல்மோஸ்ட் வந்து அது போக வேட்டையன் வந்து தள்ளி போறதுக்கான வாய்ப்பு இல்லை. தலைவர் வந்து பல பேரோட போட்டி போட்டு என்ன சொல்றது பார்த்துட்டாரு. அவருக்கு வந்து போட்டின்றது புதுசு கிடையாது. அதனால அது இறங்கி செய்வார் அவர். அதனால அவர் ஆட்டோமேட்டிக்கா இறங்கிருந்தீங்களேன். வேட்டையனும் விடாமுயற்சியும் லைக்கான்றதுனால vidaamuyarchi வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. vidaamuyarchi வந்து என்னன்னா இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நேத்து தான் அந்த லுக்கு ரிலீஸ் ஆகுது. 8/2க்கு சுரேஷ் சந்திரா போஸ்ட் போட்டு லுக்கு ரிலீஸ் ஆகுது. லுக்கு ரிலீஸ் ஆகி அவர் பாத்தீங்க அப்படின்னா ஃபைனல் ஸ்கெடியூலுக்கு அசர்பைஜானுக்கு மறுபடியும் போறாரு thala ajithkumar அவர்கள். நேற்று வந்து அந்த ஏர்போர்ட் லுக்லாம் நேற்று ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது. அதெல்லாம் ஒரு சைட்ல போயிட்டு இருந்தாலும் இப்போ ஃபைனல் லுக்கை முடிச்சுட்டு அதுக்குள்ள படத்தை வந்து ரேப் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி இன்னும் டப்பிங்லாம் இருக்கு முடிச்சிருவாங்களா இல்ல. ஸோ டிசம்பர் முதல் வாரம் இல்லை இரண்டாம் வாரம், அதாவது அந்த டிசம்பர் 25 இந்த கிறிஸ்மஸ் லாங் லீவுக்கு முன்னாடி இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நேற்று ஒரு தகவல் கிடைச்சது. இன்னொன்று நான் சொல்றேன் என்னன்னா, அதாவது நம்ம தெரியும் இந்த எதிர்கூட்டம் அந்த கோமாளி கூட்டம் இருக்குல்ல, விஜய் ஃபேன்ஸும் விஜயும் சேர்ந்து 2 நாள் ப்ரொமோ போட்டு ஒரு ஃபர்ஸ்ட் லுக்கே இருக்காங்க. இருந்து இருந்து ப்ரொமோ போடுவாங்க. மார்க்கெட்டிங் டீம் விஜயே இதுக்கு ப்ரொமோ போடுவாரு, விஜயும் உட்காந்து ப்ரொமோ போடுற அளவுக்கு தான் இருக்கும். நீங்க 6 மணிக்கு இறங்கி 8 மணிக்கு லுக்குன்றதெல்லாம் ரொம்ப பாவம். நீங்க வந்து அஜித் ஃபேன்ஸ் வந்து ஓகே, அவங்க அவங்க குடும்பத்தை பார்க்கணும் வைக்கணும், நீங்க வந்து அவங்கள வந்து கட்டுக்கோப்பா வைக்கணும். ஏன்னா காலையிலே நீங்க கிளப்பி விட்டீங்கன்னா அந்த நாள் ஃபுல்லா அவங்க அதை தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதாவது தலை வராரு, தலை வரப்போற, Second Look தேர்ட் லுக் வரப்போறேன்னு யோசிச்சிட்டே தான் இருப்பாங்கன்றதுனால நீங்க அதுக்குன்னு 6 மணிக்கு நாங்க Second Look 8 மணிக்கு நாங்க விட போறோம்னா 6 மணிக்கு இன்ஃபார்ம் பண்றதுனா வந்து ரொம்ப டூ மச். கொஞ்சம் கரிசனம் காட்டுங்க எங்க மேலையும் அப்படின்ற அளவுக்கு நேற்று அஜித் ஃபேன்ஸே வந்து ஓரளவுக்கு ஒரு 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 சின்ன ஒரு சொல்லியிருக்கலாமே, நம்மளும் ஒரு ட்ரெண்ட். இப்போ அதெல்லாம் தான் சின்ன சந்தோஷம். இப்போ விஜய் ஃபேன்ஸ் உட்காந்து 2 நாளா ஓட்டுவாங்க, ட்ரெண்டு ட்ரெண்டு நாளைக்கு வரப்போகுது, நாளைக்கு 6 மணிக்கு வரப்போகுதுன்னு. இவங்க நீ 2 மணி நேரம் டைம் கொடுக்கறதுலாம் வந்து ரொம்ப டூ மச். ஆனால் அந்த 2 மணி நேரத்துலுமே சம்பவம் பண்ணியிருக்காங்க. நேற்று அந்த சுரேஷ் சந்திரா அவருடைய போஸ்ட் வந்து ஹையஸ்ட் இம்ப்ரெஷன் வாங்கின போஸ்டா மறுபடியும் வந்துருச்சு. என்னதான் பண்ணாங்கன்னு தெரியல, அஜித் ஃபேன்ஸ் மாஸ் மேல மாஸ் காமிச்சுக்கிட்டே இருக்காங்க. பாப்போம் படம் வரும்போது இன்னும் வெளுத்து விட்டுருவாங்கன்னு தெரியுது. இந்த வருஷம் கோட்டா விடாமுயற்சியானா கோட்டை மண்ணகவே வைக்க போது vidaamuyarchi, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படிதான் போயிட்டு இருக்கு. கோட்டினுடைய first look, second look, third look எல்லாம் ஃபெயிலியரு. அதே நேரத்தில் கோட்டினுடைய 2 பாடல்களும் ஃபெயிலியரு. இன்னும் அடுத்து விடாமுயற்சியினுடைய பாடல் அப்டேட், அதாவது அதுக்கு வந்து பாடல் இருக்கு, மெலடி இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அந்த மெலடி அப்டேட் வந்து கிளியரா அவங்க என்ன பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த செப்டம்பர் மாசம், அதாவது அந்த முதல் வாரம் இல்ல இரண்டாம் வாரத்துக்குள்ள பிளான் பண்ணிருக்காங்க. அது வந்துருச்சுன்னா அது வேற லெவல் ஹிட் ஆகும் அப்படின்றதும் வந்து இண்டஸ்ட்ரியில நமக்கு தெரிஞ்ச ஒரு தகவல். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.